சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, எல்லாம் வல்ல பரம்பொருளாக விளங்குகின்ற பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருளை சிந்தித்து சைவர்கள் போற்றி பேணக்கூடிய நவராத்திரி காலத்திலே சைவ சிந்தனைகளோடும் பக்தி சார்ந்த விடயங்களோடும் சந்திப்பதையிட்டு Capital Tharisanam தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சமய தெளிவு என்பது அனைத்து சைவர்களுக்கும் வேண்டும். அதனாலே நவராத்திரி என்பது சைவர்களுடைய சிவபரத்துவமாக விளங்க வேண்டும் என்பது திண்ணமான வேண்டுகோள். சிவபெருமானுக்கு இருக்கிற அடையாளங்கள், அவருக்கு இருக்கிற குணாதிசயங்கள் நாம் வழிபடுகிற வேற்று எந்த தெய்வங்களுக்கும் இல்லை. அதனாலே சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை என்று சொன்னார்கள். சிவபெருமான் நெற்றிக்கண்ணை உடையவர், பெருமான் நீண்ட ஜடாமுடியை உடையவர். பெருமான் மட்டுமே ஒன்றாகவும் வேறாகவும் உடனாகவும் இருந்து அருளக்கூடியவர். எல்லா தெய்வங்களையும் தாண்டி மயான பூமியிலே சதா ஆனந்த தாண்டவம் புரியக்கூடியவர். ஒரு இளைஞன் கேள்வி கேட்டானாம், சிவபெருமான் மயானத்திலும் இருக்கிறார், ஆலயத்திலும் இருக்கிறார், நான் எங்கு சென்று பார்க்க வேண்டும் என்று. அவனுக்கு ஆலயம் செல்வதற்கு விருப்பமில்லை. அப்பொழுது பெருமான் கூறினாராம், என்னை காண்பதற்கு ஆலயத்திற்குத்தான் அவனால் வர முடியாதே தவிர அவனுடைய வாழ்க்கை முடியும் காலத்தே மயானம் வந்து ஆக வேண்டும். ஆதலால இறப்பின் தருவாயில் எந்த மனிதராகினும் மயானத்திற்கு செல்ல வேண்டும் என்பது திண்ணம். அப்பொழுது அங்கு பெருமான் ஆட்கொண்டு அருள்வான் என்பதே சைவத்தினுடைய முடிந்த முடிவாக இருக்கிறது. ஆக சிவபரத்துவம் இல்லாது நாங்கள் செய்கிற அனைத்தும், அதாவது சைவ பெருமக்கள் செய்கிற அனைத்துமே சிவபுண்ணியத்தை தந்து அருளாது, வாழ்க்கைக்கு ஈடேற்றத்தை அளிக்காது என்பது முடிந்த முடிவான சித்தாந்தத்தினுடைய தெளிவு ஆகும். நவராத்திரி விரதத்தை சைவ பெருமக்கள் சிவபரத்துவத்தோடு கூடி அனுட்டிக்க வேண்டும். விரதத்தை அனுட்டித்தலும் அதை நோற்றலும் அதை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பது எமது சிவாகமங்கள், நாங்கள் பேணுகிற திருமுறைகள், எமது அடியார் பெருமக்கள், சமயகுரவர்கள், சான்றோர்கள் எல்லாம் எவ்வாறு எடுத்து உரைத்தார்களோ அதை போன்று நாங்கள் நவராத்திரியை அனுட்டித்தல் வேண்டும் என்பது இந்த நவராத்திரியினுடைய முதலாவது காணொளியிலே சிவபரத்துவத்தோடு கூடி நவராத்திரி தேவி விரதத்தை நாங்கள் அனுட்டித்தல் வேண்டும் என்பதை திண்ணமாக மனதிலே பதியச் செய்யுங்கள். தேவியை இறைவன் தனது வாமபாகத்திலே ஒடுக்கி, அதாவது இடப்பாகத்தை கொடுத்து, சக்தியும் சிவமும் பின்னமில்லாதது, அதாவது பிரிப்பில் நகமும் சதையும் போல, நெருப்பும் சூடும் போல, இவ்வாறு பிரிப்பு இல்லாது சுவாமியும் அம்பாளும் சிவபெருமானும் அம்பாளும் இருந்து எங்களை அதட்டுவித்து அருளுகிறார்கள் என்பதே சைவர்களினுடைய பாரம்பரியமான ஒரு நம்பிக்கை. ஆதலால் அம்பாளையும் சிவபெருமானையும் பிரித்து வழிபடுவது சைவத்திற்கு முரணானது. நவராத்திரி விரதத்தை அம்பாளோடு கூடி நாங்கள், அதாவது தேவியை சிவபரத்துவமாக வழிபடுகிற மரபையே சைவர்கள் பின்பற்ற வேண்டும் என்பது அடியேனுடைய சிறிய விண்ணப்பமாகும். தொடர்ந்து காணொளிகளிலே சிவபரத்துவத்தோடு நவராத்திரியினுடைய இந்த விரத அனுஷ்டான முறைமைகளை பார்க்கலாம். வாழ்க தமிழ், வளர்க கலை.